மன்னர் இல்ல மாமன்னர், மாமன்னர் பூலித்தேவர் மக்கள் நல இயக்க நிறுவனர் செல்வத்தேவர் அவர்களுக்கு நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மலர் மாலை அணிவித்து பாராட்டு செய்கின்றார். இப்பொழுது தலைமை உரை ஆற்ற வருமாறு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.
நமது நாடு இன்றைக்கு நாம் சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 79வது சுதந்திர தின விழாவை நாம் கொண்டாடி கொண்டு வருகிறோம் என்று சொன்னால், பல நூற்றாண்டுகளாக நாம் அடிமைப்பட்டு கிடந்தோம் என்ற உண்மையும் இந்த நேரத்தில் நாம் உணர வேண்டிய காலகட்டம். பல நூற்றாண்டுகளாக அந்நியர்களுக்கு அடிமைப்பட்டு என்றைக்கு நாம் சுதந்திர காற்றை சுவாசிப்போம் என்ற நிலையில இன்றைக்கு ஒரு வழக்கு, சாதாரணமாக ஒரு காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதிந்தாலே பயந்துக்கிட்டு அந்த வழக்கை எதிர்கொள்வதற்கு பயப்பட்டிருந்த காலம். ஆனால் அந்த காலத்தில் வெள்ளை ஏகாதிபத்தியன் இந்த நாட்டை நான் தான் ஆளுவேன், எனக்கு அனைவரும் கப்பம் கட்ட வேண்டும், நீங்கள் அடிமைகளாக எங்களுக்கு இருக்க வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் ஒரு குரல், முதல் குரலாக வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து தென்னிந்தியாவிலே, குறிப்பாக தமிழகத்திலே, அதுவும் நாம் பிறந்த மண்ணிலே அன்றைக்கு ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டமாக இருந்த நெற்கண்டு சவல் என்ற கிராமத்திலே பிறந்த மாமன்னன், குறுநில மன்னனாக வாழ்ந்த மாமன்னன் பூலித்தேவன் போன்றவர்கள் பிறக்கவில்லை என்று சொன்னால் இன்றைக்கும் நாம் சுதந்திர காற்றை சுவாசித்திருக்க முடியாது. அப்படி முதல் சுதந்திர போராட்ட மாவீரனாக மாமன்னன் பூலித்தேவன் அவர்கள் வாழ்ந்தார். இதுதான் வரலாறு. வாழ்ந்தோடு மட்டுமில்லாமல் தன்னுடைய இன்னுயிரையும் துச்சமென மதித்து வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்கு, அவருடைய ஆட்சிக்கு, அதிகாரத்திற்கு, இன்னும் சொல்ல போனால் அந்த ஆட்சி அதிகாரம் என்று சொன்னால் சினிமா, நாம் படத்திலே தான் பார்த்திருப்போம், நேரடியாக அனுபவித்தவர்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக வாழ்ந்தவர்கள் ஒருத்தர் உண்டு என்று சொன்னால் அது மாமன்னர் பூலித்தேவர் தான். அவருடைய புகழை இன்றைக்கு அவருடைய 310வது ஜெயந்தி விழாவில் நாம் கொண்டாடி கொண்டு வருகிறோம். இன்னும் 3000 ஆண்டுகள் ஆனாலும் மாமன்னர் பூலித்தேவருடைய பிறந்த நாள் ஜெயந்தி விழா நடக்கும். அது மக்களால் போற்றப்படுகின்ற விழாவாக இருக்கும். அதற்கு காலம் நிர்ணயம் கிடையாது, எல்லை கிடையாது. இதில் என்ன சிறப்பு என்று சொன்னால், எனக்கு முன்பாக பேசிய இந்த நேரத்தில் நாம் ஒருத்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். மாமன்னர் பூலித்தேவருடைய இயக்கத்தை நிறுவிய நிறுவன தலைவராக அன்பு தம்பி செல்வத்தேவரை எனக்கு மிகவும் பிடிக்கும் என்று சொன்னால், ஏன் என்று சொன்னால், ஒரு மாமன்னர் நம்ம நாட்டிற்கு விடுதலைக்கு போரிட்ட ஒரு போராளி, சுதந்திரத்திற்காக தன்னை இன்னுவரை மட்டுமல்லாமல் தான் சார்ந்த சமுதாயத்தையே இழந்தவர், ஒரு நாட்டை இழந்தவர். இன்னும் சொல்லப்போனால் சங்கரன்கோவிலில் ஆலயத்திற்குள்ள சென்று மறைந்தவர். மறைந்தவர் என்று சொன்னால் இறப்பு கிடையாது.
ஒரு மறைந்த சித்தரை போல மறைந்தவர். அப்படிப்பட்டவருடைய பெயரில் ஒரு இயக்கத்தை தோற்றுவித்தோடு மட்டுமில்லாமல் அந்த இயக்கத்திற்கு ஆண்டுதோறும் இன்னைக்கு நெற்கட்டு சேவலுக்கு எல்லாரும் போகிறோம். அது இந்த வருஷம் கூடுதலாக போகிறோம், ஏன்னா தேர்தல் வருது. அதனால் அரசியல் கட்சி எல்லாம் இப்போ நாங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளே நாங்களே 3:30 மணிக்கு வெளியே வந்து தான் சாப்பிட்டோம். எங்கே நாங்கள் எல்லாம் போயிட்டு அது ஆண்டுதோறும் நாங்கள் அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லா கட்சிக்காரர்களும் போவோம். அது இயற்கையாக அனைத்து அரசியல் கட்சியுடைய கடமை. அவருக்கு ஒரு மாபெரும் தலைவருக்கு மரியாதை செய்ய வேண்டியது ஒவ்வொருடைய கடமை. அந்த கடமையை ஆற்றுகின்ற வகையில் நாங்கள் அங்கே சென்று அவர் பிறந்த மண்ணிலே காலையில் சென்று மாலை அணிவித்து விட்டு அவர் வாழ்ந்த அரண்மனையில் சென்று அமர்ந்து அவரை பற்றிய குறிப்பெல்லாம் எழுதி கையெழுத்திட்டு வந்தோம் என்று சொன்னால் அதுவும் நாங்கள் பெற்ற பாக்கியமாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். அதை விட எனக்கு என்ன ஒரு சிறப்பு என்று சொன்னால், அப்படிப்பட்டவருடைய பெயரில் ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அந்த இயக்கத்திற்கு அத்தனை பேரும் இன்றைக்கி பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. சென்னையிலேருந்து எல்லாரும் கொண்டாடுறாங்க. எங்களுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் இன்றைக்கி எதிர்க்கட்சி தலைவர் மதுரைக்கு பிரச்சாரத்துக்கு வந்திருக்காரு. அதுக்கு முன்னால் காலையில் பசுமை வழிச்சாலையில் அவர் இல்லத்தில் மாமன்னர் பூலித்தேவர் படத்தை வைத்து மரியாதை செலுத்திட்டு தான் பிரச்சாரத்துக்கு கிளம்புனார். அதே போல் எல்லா அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் இங்கேயும் வந்தாங்க. ஆனால் ஒரு நலத்திட்ட விழாவாக மாமன்னர் பிறந்த நாளில் எத்தனை பேருக்கு நாம் நலத்திட்டம் வழங்கினோம், அன்னதானம் வழங்கினோம் என்று சொல்லி அவருடைய பிறந்த நாளை ஒரு நலத்திட்ட விழாவாக கொண்டாடுகின்ற ஒருத்தர் உண்டு என்றால் எனக்கு தெரிந்து தமிழகத்தில் அன்பு தம்பி செல்வத்தேவர் தான். அதுலேயும் எங்களை போன்றவர்களை ஆண்டுதோறும் பங்கெடுக்கின்ற நல்ல வாய்ப்பை உருவாக்கி தருகின்றார். அதற்காக உங்கள் அனைவரும் சார்பில் நெஞ்சார நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்போ இதில் மேடை வைக்கலாம், இதில் பூ அலங்காரம் வைக்கலாம், மலரஞ்சலி செலுத்திவிட்டு தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரண்டு கண்களாக போற்றி வாழ்ந்த தேவர் திருமணத்துக்கு ஒரு மாலையை போட்டோம், அப்படியே போய் ஒரு இனிப்பு வழங்கிட்டு போகலாம். ஆனால் அப்படி இல்லை. ஆண்டுதோறும் எனக்கு தெரிந்து நான் சட்டமன்ற உறுப்பினராக 15 ஆண்டுகளை நிறைவு செய்கின்ற நேரம் இனி மீண்டும் தேர்தலை சந்திக்க போகின்றோம், அது வேறு. ஆனால் இந்த 14 ஆண்டுகளாக என்னை அழைத்து பெருமைப்படுத்தி நாங்களும் அதில் பங்கு கொள்கின்ற பெருமையை தம்பி செல்வத்தேவரோடு இணைந்து கருத்தபாண்டியன் பேராசிரியர் தமிழ் செம்மல் அவர் இன்னும் பல விருதுகளை பெற வேண்டும். அகில உலக திருக்குறள் மன்றத்தில் மாநில துணைத் தலைவராக இருக்கின்றார். இன்னும் சொல்ல போனால் நானும் இந்த திருவள்ளுவர் சிலையை விஜிபி சந்தோஷம் அவர்கள் பல வெளிநாடுகளில் கொண்டு செல்கின்ற நேரத்தில், கொண்டு வைக்கின்ற நேரத்தில் 4-5 நாடுகளுக்கு நான் சென்றவன். அவருடைய சொந்த செலவில் திருவள்ளுவர் சிலையை கொடுப்பார். நம்ம கூட ஒரு சிலை கொடுத்தார் மன்றத்தில், திருவள்ளுவர் மன்றத்தில் வச்சோம். அந்த அளவிற்கு தமிழ் தொண்டாற்றியவர். தமிழ் தொண்டு மட்டுமல்ல, விடுதலை போராட்ட வீரர்களை இன்னைக்கு அவருக்கு நேரம் போதில்லை. அவரோ தமிழரசன் ஆச்சோ நம் சீனிவாசன் போன்றவர்கள்லாம் இன்னைக்கு வரலாறு பேசுனாங்கன்னா அதுக்கு இன்னும் சொன்னார்ல, ஒரு நாள் காலையில் தொடங்கி மாலையில் வரைக்கும் நினச்சி ஆண்டுதோறும் அப்படித்தான் நடக்கணும். அப்படி நடந்தால் தான் அவருடைய வரலாற்றை நான் இவங்களோடு பேசி பேசி நானும் இந்த வரலாற்றை படித்து, நான் இருந்தால் அரசியல்வாதியாக இருந்தால் நானும் ஆசிரியராக கொஞ்ச நாள் இருந்தோம். எனக்கு என்ன பெரிய வாழ்நாள் பாக்கியம்னா, நான் அமைச்சரானது, நான் சட்டமன்ற உறுப்பினரானது பெருசு இல்லை.
எனக்கு அமைச்சரானது கூட பெருமை இல்லை. அமைச்சராகி 2016 நான் அமைச்சரானவுடன் நான் முதன் முதலில் கையெழுத்திட்ட கோப்பு என்று சொன்னால் மாமன்னர் பூலித்தேவனுடைய பிறந்த நாளை அரசு விழா என்று அறிவித்து இன்றைக்கு அது எத்தனை வருஷம் போனாலும் சரி, இனி 1000 ஆண்டுகள்னாலும் அது அரசு விழா. அந்த கோப்பிலே கையெழுத்திடுகின்ற வாய்ப்பை நான் பெற்றேன். அது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகுதான் அதுலேருந்து தான் அதுக்கு முன்னால் எல்லாம் போய் மாலை போடுவாங்க. அரசு விழா என்ன என்று சொன்னால் அரசின் சார்பில் மரியாதை செய்ய வேண்டும். அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் வர வேண்டும். ஆளுகின்ற பொறுப்பில் அமைச்சர்கள் இருந்தால் அவர்கள் முதலில் கலந்து கொள்ள வேண்டும். அவர்கள் கலந்து கொண்ட பிறகுதான் அத்தனை அரசியல் கட்சிகளும் அங்கே மரியாதை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வீரனுக்கு இது காலம் தாழ்த்தி தான், என்னை பொறுத்தளவில் காலம் தாழ்த்தி தான் கிடைத்த மரியாதையை தவிர பெருமையை தவிர, அந்த பெருமை உங்கள் மண்ணின் மைந்தராக நமது கோவில்பட்டிலே நீங்கள் வெற்றி பெற வைத்து நான் அந்த துறைக்கு அமைச்சராகி நான் மாண்புமிகு இதய புரட்சித் தலைவர் அம்மா அவர்களிடம் அந்த சட்டமன்ற உறுப்பினர் வைத்த கோரிக்கையை கொண்டு சென்று அவர்கள் எனக்கு அனுமதி அளித்து, நீங்கள் தானே, நான் அம்மாட்ட பசுமையாக நினைவிருக்கின்றது, அம்மா அவர்கள் இன்னைக்கு மறைஞ்சிட்டாங்க. அவங்க மறைஞ்சு கிட்டத்தட்ட 8-9 வருஷம் ஆச்சு. நான் போய் சொன்னேன், அமைச்சரான மூணாவது நாளில் அந்த சட்டமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்காரு, மாமன்னர் பூலித்தேவருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வந்திருக்குமான்னு சொன்னேன். இப்படி படித்து பார்த்துட்டு அப்படி திரும்பி பார்த்துட்டு, ஏன்னா அமைச்சரான மூணாவது நாள் எனக்கு புதுசு, உடனே அப்படி திரும்பி பார்த்துட்டு நீங்கள் தானே அமைச்சர் அப்படின்னாங்க. ஆமாம், நான் இருந்தாலும் அம்மாட்ட அனுமதி இல்லை, அவ்வளோதான் சரின்ட்டு சிரிச்சுட்டு வாங்கினாங்க. அன்றைக்கு மாலையிலே கோப்பு தயாராகி உடனடியாக நான் கையெழுத்திட்டு முதலமைச்சரும் கையெழுத்திட்டு அந்த வரலாறு மெய்ப்பிக்கப்பட்ட நாள் செப்டம்பர் 7ஆம் தேதி சட்டமன்றத்தில் என்னுடைய வாயால் நான் அன்றைக்கி அறிவித்தேன். அதே போல் அந்த வாரிசார்கள்லாம் வந்து நன்றி சொல்லிட்டு இன்னொரு கோரிக்கை வச்சாங்க. அந்த மாமன்னர் பூலித்தேவர் வாழ்ந்த அரண்மனை இன்னைக்கு பழுதடைந்து கிடக்கின்றது, சீரமைக்கப்படாமல் இருக்கின்றது. அவர் மன்னர் வாழ்ந்த நேரத்தில் எப்படிப்பட்ட நிலையில் இருந்ததோ இந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் தொல்பொருள் ஆராய்ச்சி மூலமாக, தொல்பொருள் நிலை அந்த துறையின் மூலமாக அதே போல சீரமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தேன். அந்த நேரம் அம்மா மறைஞ்சிட்டாங்க. அதுக்கு பிறகு எடப்பாடியார் முதலமைச்சர் இருந்தார். நான் அப்போ துறை அமைச்சராக நீடிச்சிட்டு இருந்தேன் திருப்பி. அப்போ உடனடியாக அவருடைய கவனத்துக்கு சென்றவுடன், சரி தம்பி, அப்போ எவ்வளோ எஸ்டிமேட் போட்டு வாங்கி நீ அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு 50 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டு அந்த மாமன்னர் வாழ்ந்த அரண்மனை இன்றைக்கு புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றது என்றால், அந்த இதெல்லாம் நான் பெருமைக்காக சொல்லவில்லை, இதெல்லாம் அந்த மாமன்னருக்கு செய்கின்ற பாக்கியத்தை நான் பெற்றேன் என்றதை இந்த நேரத்தில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அந்த அளவிற்கு அப்படிப்பட்ட தலைவர்கள், ஏன்னா இப்படி மன்னர்களை போன்றவர்களெல்லாம் உருவாகவில்லை என்றால் நாம் இன்றைக்கு அடிமைப்பட்டு தான் கிடப்போம். ஏன்னா முதல்ல குரல் கொடுக்க வேண்டுமே. எந்த ஒரு காரியம் இருந்தாலும் முதல்ல குரல் கொடுத்தால்தான் அந்த குரல் தொடரும், ஒலிக்கும், நாம் வெற்றியை பெறுவோம். அப்படி முதல் குரல் கொடுத்த மாமன்னன் பூலித்தேவனுடைய வரலாறு என்றைக்கும் நீடிக்கும், நிலைக்கும். அவருக்கு நாம் செய்ய வேண்டிய அஞ்சலியை நம்முடைய வாழ்நாள் கடமையாக நாம் செய்ய வேண்டும். அத்தகைய வாழ்நாள் கடமையை தம்பி செல்வத்தேவர் இங்கே செய்து கொண்டிருக்கின்றார் நமது ஊரில். எனக்கு அவர் பிறந்த ஊரில் எல்லாரும் போய் செய்கிறது அது இயற்கை வாடிக்கை. ஆனால் நாம் பிறந்த மண்ணில் இந்த விழா ஆண்டுதோறும் சிறப்பாக செய்கின்ற அந்த நல்ல நிகழ்விலே மீண்டும் பங்கேற்றதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்திருக்கின்ற தமிழ் பற்றாளர்கள்.